திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
அண்ணாமலையனே சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூரரசே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம். ஈன்றென கருள்வாய் சிவாய நம ஓம். ஈங்கொய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கொழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
உண்ணாமலையனே சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றில்லாய் சிவாய நம ஓம். ஊழி எழலாய் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். ஏகம்பமேவாய் சிவாய நம ஓம். ஏழக துறைவாய் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம். ஒற்றியுருளாய் சிவாய நம ஓம். ஒன் பொருளனே சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். அபாயம் யாவும் போம் அபாயம் யாவும் போம். உபாயம் அறிவோம் அஉபாயம் அறிவோம். உள்ளமது அறிவோம் உள்ளமது அறிவோம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம் ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம் ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். திருச்சிற்றம்பலம்.
சிவ சிதம்பரம்.